வணக்கம். கும்மிடிப்பூண்டி அருகே பூச்சி மருந்து கலந்த நீரை குடித்த ஒரு கறவை மாடு உட்பட மூன்று பசுமாடுகள் பலி. சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து உயிரிழந்த இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான மாடுகளுக்கு உரிய இழப்பீடு வழங்க கோரிக்கை.
சொல்லுவோமோ?
மூணு மாடு சார், மூணு மாடு.
நான் வாங்கி கொஞ்சம் தான் போயிட்டுக்கிறேங்க அந்தம்மா. எங்க குடும்பத்தோட கூட சோறு கிடையாதுப்பா.
இதோ இருக்கு பாருங்க சார்.
எங்க மாட்டால தான் நாங்க போயிட்டோம்போ. எங்களுக்கு வேலை வெட்டி கூட போக மாட்டோம்பா. நாங்க புடிச்ச அந்த நாலு நாலு தான் ஒரு எண்பதாயிரம் ரூபாய் குத்து. ஐயோ ஐயோ, எங்க குடும்பம் நிக்குதே இன்னைக்கு. எங்க குடும்பம் தரங்காச்சு நிக்குது. நாங்க என்னப்பா பண்ணுவோம்? இருக்குமா?
கும்மிடிப்பூண்டி அடுத்த பெரிய ஓபுளாபுரம் ஊராட்சி காயலார்மேடு கிராமத்தில் வெங்கடேசன் வயது ஐம்பது, மீனாட்சி வயது நாற்பத்தி ஐந்து தம்பதியர் விவசாய கூலிகளாக வேலை பார்த்து வருகின்றனர். மேலும் இவர்கள் விவசாயம் சார்ந்த தொழிலான மாடு வளர்ப்பில் கடந்த இருபது வருடங்களாக ஈடுபட்டு வருகின்றனர். பெரும்பாலும் மாடு வளர்ப்பையே நம்பி வாழ்ந்து வரும் இந்த தம்பதியர் மாடுகளின் மூலம் கிடைக்கக்கூடிய வருமானத்தை வைத்து தங்களின் குடும்பத்தை மேம்படுத்துவதுடன் குழந்தைகளையும் படிக்க வைத்து வருகின்றனர். இந்நிலையில் இன்று காலை வழக்கம் போல் மேய்ச்சலுக்காக கட்டவிழ்த்து விடப்பட்ட ஒரு கறவை மாடு உட்பட மூன்று பசுமாடுகள் மாலை நேரமாகியும் வீடு திரும்பவில்லை. இதனால் மாடுகளை தேடிச் சென்ற மீனாட்சி சந்தேகத்தின் பேரில் அருகாமையில் உள்ள மூங்கில் தோப்பில் தேடியுள்ளார். அப்போது தான் வளர்த்த பசுமாடு ஒன்று துடிதுடித்தபடி இறப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். மேலும் அருகாமையில் இரண்டு மாடுகளும் உயிரிழந்த நிலையில் இருப்பதைக் கண்ட அவர் அருகாமையில் இருப்பவர்களை அழைத்து காண்பித்த போது மூங்கில் தோட்டத்தில் அதிகரித்து வரும் புற்கள் உற்பத்தியை தடுக்க தெளிக்கப்பட்ட பூச்சிக்கொல்லி மருந்து தேங்கி இருப்பதை கண்டறிந்தனர். மேலும் தேங்கி இருந்த விஷம் கலந்த நீரை பசுமாடுகள் குடிக்க சென்ற கால் தடங்கள் இருப்பதை உறுதி செய்தனர். இச்சம்பவம் குறித்து சிப்காட் காவல் நிலைய போலீசாருக்கு அளித்த தகவலின் பேரில் சிப்காட் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். தனியார் தொழிற்சாலைக்கு சொந்தமான மூங்கில் தோட்டத்தில் விஷநீரை குடித்து சுமார் இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான மூன்று பசுமாடுகள் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.